நார்வால் திமிங்கலம் கடலின் யூனிகார்ன் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான கடற்பாலூட்டியாகும். இது ஆர்க்டிக் பெருங்கடலில் வாழும் ஒரு பல் திமிங்கல வகையைச் சேர்ந்தது. அதன் மிக முக்கியமான மற்றும் குறிப்பிடத்தக்க அம்சம் அதன் தலையில் இருந்து நீண்டு செல்லும் நீண்ட சுழல் வடிவ தந்தமாகும். நார்வால் திமிங்கலத்தின் சிறப்பம்சங்கள். தந்தம் இது ஒரு கொம்பு போல் தோற்றமளித்தாலும் உண்மையில் இது நார்வால் திமிங்கலத்தின் நீளமான வெளி புரோட்ரூடிங் கோரைப்பல் ஆகும். இது பொதுவாக ஆண் நார்வால்களில் காணப்படுகிறது மற்றும் பத்து அடி நீளம் வரை வளரக்கூடியது. சில நார்வால்களுக்கு இரண்டு தந்தங்கள் கூட இருக்கலாம். இந்த தந்தம் மில்லியன் கணக்கான நரம்பு முடிச்சுகளைக் கொண்ட ஒரு உணர்ச்சி உறுப்பாகும். இது நீரின் வெப்பநிலை, அழுத்தம், உப்புத்தன்மை மற்றும் நீரில் உள்ள இரசாயன மாற்றங்களை உணர உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. மேலும் இவை தந்தங்களை தேய்ப்பது தங்களுக்குள் தகவல்களை தொடர்பு கொள்வதற்கான ஒரு வழியாகவும் கருதப்படுகிறது. வாழிடம் நார்வால்கள் கனடா, கிரீன்லாந்து, நார்வே மற்றும் ரஷ்யாவைச் சுற்றியுள்ள ஆர்க்டிக் பெருங்கடலின் குளிர்ந்த நீரில் வாழ்கின்றன. இவை பெரும்பாலும் கடல் பனிக்கு அடியில் நீந்தும் தனித்துவமான கடல் பாலூட்டிகள். உணவு இவை முதன்மையாக மீன், குறிப்பாக ஆர்க்டிக் காட் மற்றும் கிரீன்லாந்து ஹாலிபுட், கணவாய் மற்றும் இறால் போன்றவற்றை உண்கின்றன. ஆழமான டைவர் நார்வால்கள் ஆழமான நீரில் டைவிங் செய்யும் திறன் கொண்டவை. இவை ஆயிரத்து ஐநூறு மீட்டர் நாலாயிரத்து தொள்ளாயிரம் அடி வரை டைவ் செய்து இருபத்தைந்து நிமிடங்கள் வரை நீருக்கடியில் இருக்க முடியும். சில நார்வால்கள் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக எண்ணூறு மீட்டர் ஆழத்திற்கு கீழே நீருக்கடியில் செலவிடக்கூடியவை. முதுகுத்துடுப்பு இல்லை. மற்ற ஆர்க்டிக் திமிங்கலங்களான வில்ஹெட் மற்றும் பெலுகா போல நார்வால்களுக்கு முதுகுத்துடுப்பு இல்லை. இந்த முதுகுத்துடுப்பு இல்லாதது அவை ஆர்க்டிக் நீரில் வெப்ப இழப்பை தடுக்கவும் பனிக்கட்டிகளின் கீழ் எளிதாக நீந்தவும் உதவுகிறது. நிறம் நார்வால்கள் தங்கள் வயதுக்கு ஏற்ப நிறத்தை மாற்றுகின்றன. புதிதாக பிறந்த நார்வால்கள் நீலம் சாம்பல் புள்ளிகளுடன் இருக்கும். பதின்ம வயதினர் நீலம் கருப்பு நிறத்திலும், பெரியவர்கள் புள்ளிகள் சாம்பல் நிறத்திலும், வயதான நார்வால்கள் கிட்டத்தட்ட வெள்ளை நிறத்திலும் இருக்கும். சமூக விலங்குகள். நார்வால்கள் சமூக விலங்குகள். இவை பொதுவாக ஐந்து முதல் பத்து நபர்களைக் கொண்ட குழுக்களாக பயணிக்கின்றன. தேவைப்பட்டால் பெரிய குழுக்களாகவும் கூடும். குரல்கள் நார்வால்கள் கிளிக்குகள், விசில்கள் மற்றும் தட்டுதல்கள் உள்ளிட்ட பரந்த அளவிலான ஒலிகளை எழுப்புகின்றன. இவை தனது இனத்தாரை தொடர்பு கொள்ளவும் எதிரொலிக்கு பயன்படுத்தவும் இந்த ஒலிகளை பயன்படுத்துகின்றன. பாதுகாப்பு நிலை, காலநிலை மாற்றம், வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் ஆகியவற்றின் காரணமாக நார்வால்கள் தற்போது அச்சுறுத்தலுக்கு உள்ளாக கூடும் என கருதப்படுகின்றன. புவி வெப்பமடைதலின் தாக்கங்களால் கடல் பனியை அவை சார்ந்திருப்பது அவற்றின் உயிர்வாழ்வுக்கு சவாலாக உள்ளது. நார்வாலின் சராசரி ஆயுட்காலம் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள். ஆனால் சில நார்வால்கள் ஐம்பது வயது வரை கூட வாழ்கின்றன. இந்த தனித்துவமான திமிங்கலம் ஆர்க்டிக் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.